ஹலோ, ஒரு நிமிடம். இன்றைய தியானம். ஒரு நாள் ஒரு தேவ ஊழியர் சுவிசேஷம் அறிவிக்கும்படி தொலைதூரமான இடத்திற்கு பிரயாணமாய் செல்கையில் துர்க்கந்தம் வீசும், அதாவது அருவருப்பான வாசனை மிகுந்த ஒரு இடத்துக்கு பக்கமாய் நடந்து போய்க் கொண்டிருந்தார். அப்போது அந்த இடத்திலே சகிக்கக்கூடாத ஒரு நாற்றம் வெளிப்பட்டது. சில நாளைக்கு பிறகு அதே வழியாய் அவர் மீண்டும் திரும்பி வருகையில் அவ்விடத்தில் ஒரு அழகிய புஷ்பத்தை கண்டார். அதன் சுகந்த வாசனையானது அவ்விடத்திலுள்ள எல்லா துர்நாற்றத்தையும் அடக்கி அந்த இடத்தையே தன் மனோகரமான வாசனையால் மணம் வீசிக் கொண்டிருந்தது. இதற்கு காரணம் என்ன? சிந்தியுங்கள். இத்தனை அசுத்தமான இடத்தில் இந்த மலர்ச்செடியானது திடீரென முளைத்தெழும்பி அச்செடி தன் தலையை சூரியன் உதயமாகிற திசையின் பக்கமாய் திருப்பி புன்னகைத்தது. பாருங்கள், அச்செடியில் சூரியனின் உஷ்ணத்தாலும் பிரகாசத்தாலும் அழகிய புஷ்பம் ஒன்று மலர்ந்து சுகந்த வாசனையை தந்தது. ஆம் பிரியமானவர்களே, இவ்வாறுதான் நாம் இந்த கெட்ட உலகத்தில் கெட்ட மனிதர்களின் நடுவில் வசித்தாலும் நமது உள்ளத்தை ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் முகத்தின் பக்கமாக ஒவ்வொரு நொடிப்பொழுதும் நாம் திருப்பும் போது அவருடைய பிரகாசத்தையும் சமாதானத்தையும் நம் உள்ளத்தில் பெற்று இவ்வுலக வாழ்க்கையில் பேரின்ப மோட்சத்தை அனுபவிக்க முடியும். ஆம், இயேசுவாகிய அவரே உலகத்திற்கும் நம் அகத்திற்கும் ஒளி. மறுபடியும் இயேசு ஜனங்களை நோக்கி, நான் உலகத்திற்கு ஒளியாயிருக்கிறேன், என்னை பின்பற்றுகிறவன் இருளிலே நடவாமல் ஜீவ ஒளியை அடைந்திருப்பான் என்றார் என்பதாக நாம் வேதத்தில் வாசிக்கிறோம். எனவே அந்த மலரின் இதழ்கள் கீழே விழுந்து அதிலிருந்து கனியும் விதையும் புறப்படுகிறது போல, அப்படியே நாமும் ஆண்டவருக்கென்று நமது ஜீவியத்தில் உத்தம கனிகளை தந்து அவருக்காக ஜீவனுள்ள சாட்சிகளாய் அவரின் வாசனையை தந்து மறுமையில் அவரோடு என்றென்றைக்கும் வாழ கிருபையை பெற்றுக்கொள்வோமா?